அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன். விக் மாசமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், ஆனால் இன்றைய சிறப்பு செய்திகள் RAW செய்த சிறப்பான சம்பவம். ஏன்னா பாகிஸ்தான் வந்து அவங்களோட உளவு அமைப்பு கடிதம் ஒன்று எழுதுவாங்க. ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி எழுதின கடிதம் வந்து இப்போ லைட்டாக லீக் ஆகிருக்கு. அதுக்கான காரணம் என்னென்னா பாகிஸ்தான் நடந்த சம்பவமும் இப்போ அடுத்தடுத்து நடக்கக்கூடிய சம்பவமும். நம்ம நேற்று கூட, நேற்று இல்லை முந்தா நேற்று நைட் வந்து பேசியிருந்தல, மோடி அவர்கள் வந்து ஏன் ஏசியன் சம்மிட்டை அவாய்ட் பண்ணுறாருன்ற மாதிரிலாம் வந்து பேசியிருந்தாங்க. அதையும் லிங்க் பண்ணுற மாதிரியான இன்னொரு டாக்குமெண்ட் வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. அது என்ன, மொசாடோடைய லிங்க் பண்ணியிருக்காங்க. அதனால ஒரு முழுமையான தகவல். அதை தொடர்ந்து ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் அணுகுண்டு பை செல்ஃபி பைஸுக்கான பேச்சுவார்த்தை ஆல்மோ ஃபெயிலுன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் மறுபடியும் எல்லையில் ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலை நிகழ்ந்திருக்கிறது. அப்புறம் மொசாத் வந்து ஒரு பெரிய லிஸ்ட்டே கொடுத்துருக்காங்க. அது ஈரானை தொடர்பு படுத்துகிற மாதிரி இருக்குது. அது மாதிரி நிறைய ஒரு இன்றைக்கு வந்து உளவு தகவலாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம மற்ற உலக செய்திகளை, குறிப்பாக ஏசியன் சம்மிட்டை பார்க்க போகிறோம். அப்புறம் அங்கே க்யூவில் நடந்த ஒரு சில சம்பவங்களையும் பார்த்தலாம். ஸோ தயாராக இருங்க இன்றைய சம்பவம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்பு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடு. வீடியோக்குள்ள போகலாம். பாகிஸ்தானுடைய லீக்டு டாக்குமெண்ட் போகிறதுக்கு முன்பு பத்திரிகை செய்திகள் உண்மைத்தன்மையும் அந்த நாட்டை தொடர்புபடுத்துகிற செய்திகளும் எனக்கு ஒரு சில கேள்விகளை வந்து எழுப்பியிருக்கு. எனக்கு காலையில் இந்த செய்தியை பார்த்தேன் நான். அதே ராய்டர்ஸ் பத்திரிகைகளை தான் பார்த்தேன். ஜார்ஜியா, ரஷ்யாவுக்கு கீழே இருக்கக்கூடிய ஜார்ஜியானுடைய ஸ்டேட் செக்யூரிட்டி சர்வீஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சீனானுடைய நபரை கைது பண்ணியிருக்காங்க. எதற்காகனா, இந்த ஃபோட்டோவில் பார்க்குறீங்களா, ரொம்ப சின்னதாக இருக்குல்ல, ஒரு 2 கிலோ யுரேனியம் அது சீனாவிலிருந்து ஜார்ஜியா வழியாக ரஷ்யாவுக்குள்ளே கடத்துகிறாங்க அப்படின்றதுக்காக. அதுவும் கைமாறப்படுகிற தொகை வந்து $4 லட்சம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பார்த்தோன்னே ஒரு எனக்கு சந்தேகமாக இருக்குது. எங்க ஒரு 2 கிலோ யுரேனியம் வந்து நார்மலாகவே மார்க்கெட் ரேட்டில் பார்த்தோன்னா ஒரு $30 தாங்க, அவ்வளோதாங்க 1 கிலோ டாலரு அதிகபட்சம். இதுக்கு ஏன் $4 லட்சம் வந்து இவங்க கைமாறுறாங்க? அது இல்லாமல் செறிவூட்டப்பட்ட யுரேனியமா அப்படின்னா அதுவும் கிடையாது. சரி, அப்புறம் சந்தேகம் வந்து சர்ச் பண்ணும்போது இதே மாதிரியான தகவல் வந்து 2016லேயே வந்திருக்கு. நீங்களே பாருங்கள், இதே ராய்டர்ஸில் ஜார்ஜியா வந்து 5 சஸ்பெக்டை வந்து யுரேனியம் ட்ரேடுக்காக வந்து கைது பண்ணியிருக்காங்க. அப்பயும் இதே கதை தான். அதாவது 3 மில்லியன் பக்கம் யுரேனியம் 238ம் யுரேனியம் 235 வந்து கைது பண்ணியிருக்காங்க. அது வந்து இன்வெஸ்டிகேஷன் போயிட்டுருக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல வராங்க. இவங்க வேறு காரணத்துக்காக கைது பண்ணுறாங்களா, இல்லை வேறு ஏதோ சொல்ல வராங்களா, இல்லை இந்த பத்திரிகைகளே அந்த மாதிரி அவங்க சொன்னாங்கன்றதுக்காக எடுக்கிறாங்களான்னு எனக்கு புரியல. எனக்கு இந்த செய்தியினுடைய உண்மைத்தன்மை தான் எனக்கு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. நினச்சி பாருங்களேன், 2 கிலோ யுரேனியம் கடத்துறதுக்கு $4 லட்சம் வைத்து, அதுவும் சீனாவுக்கு என்ன இப்போ யுரேனியத்துக்கான இது தேவைன்னா ரஷ்யா கிட்டேருந்து நேரடியாக வாங்க போகிறாங்க. இல்லை ரஷ்யா தான் யுரேனியம் என்ரிச் பண்ண யுரேனியம் அவங்ககிட்ட நிறைய இருக்குது, அவங்க தான் மற்ற நாடுகள் கொடுத்துட்ருக்காங்க.
ரஷ்யாவிலேருந்து சீனா ஏன் கடத்தணும்? எனக்கு இந்த செய்தி மட்டும் தான் எனக்கு ஒன்றுமே புரியல. எனக்கு 2016லேருந்து இந்த ஒரு கட்டுக்கதைகளை அவிழ்த்து விட்டு தொடர்ந்து மக்களை நம்ப வைக்கிறாங்களா, இல்லை வேறு ஏதாவது செய்தி இந்த உலகத்துக்கு சொல்ல வராங்களான்னு தெரியல. அவங்கவுங்க விஷயமா பார்க்குறது. இருந்தாலும் ஒரு நியாயம் வேணாமா பாஸ் அப்படின்னு என் மனசுக்குள்ள தோணுச்சு. நான் உங்ககிட்ட தானே புலம்புவேன். அது வந்து முதல் தகவலாக எடுத்துக்கலாம். இரண்டாவது சம்பவம் என்னென்னா, முதல் முறையாக ஃபினான்சியல் டைம்ஸுக்கு ஒரு பாராட்டு தெரிவிச்சுக்கலாம். ஏன்னா நம்ம ரொம்ப நாள் சொல்லப்படுகிற விஷயம், அமெரிக்காவிலிருந்து உக்ரைனுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகிற ஆயுதங்கள் நிறைய ஃபோர்ஜரி பண்ணியிருக்காங்கன்ற ஒரு தகவலை சொல்லியிருக்காங்க. ஒரு டின்னி பாம் மாதிரி 17 மில்லியனுக்கான ஒப்புதல் எங்கே டின்னி அரிசோனா கன் ஷாப்பில் வாங்கின மாதிரி இங்கே உக்ரைன் கணக்கு காட்டியிருக்காங்களாம். ஆனால் அப்படி ஒரு சின்ன ஆயுதம் வந்து வாங்கினதா அந்த அரிசோனா அந்த கடைகளுக்கான பில்லே இல்லைன்றாங்க. அதாவது எப்படி இது சொல்ல வராங்கன்னா, ஃபினான்ஷியல் டைம்ஸ் வந்து இப்போ இவங்கெல்லாம் டொனேஷன் மாதிரியோ ஃபண்டு மாதிரியோ கொடுக்குறாங்கல்ல, அந்த ஃபண்டில் இவங்க மேக்ஸிமம் கணக்கு காட்டணும் உக்ரைன் வந்து. அப்படி அவங்க கணக்கு காட்டும் போது 1 பில்லியனுக்கு மேலே ஒரு மினி ஆயுதம் இங்கே அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அரிசோனா ஒரு ஷாப்பில் நாங்கள் வாங்கணும், ஒரு பில்லை ஒன்று கொடுக்குறாங்க. அந்த பில்லை எட்டு போய் அங்கே கம்பேரிட்டிவாக பார்க்கும்போது அப்படி ஒரு பர்ச்சேஸே இல்லைன்றாங்க. இந்த மாதிரி தாங்க ஐயா அனாமுத்தா பணம் வந்து கோடி கணக்கில் போய் கொட்டுறாங்க. ஒருவேளை இங்கே இருக்கக்கூடிய அமெரிக்க அரசியல்வாதிகளே, முன்னாள் அரசியல்வாதிகளே கூட இங்கே பாருப்பா, இந்த பில்லு மட்டும் எனக்கு சைன் பண்ணி கொடுத்துட்டு உனக்கு நான் கொடுத்த மாதிரி நானே பணத்தை எடுத்துக்கிறேன்னு எடுத்துக்கிட்டாங்களான்னு எனக்கு தெரியல. ஆனால் உக்ரைனை வைத்து பெரிய ஒரு பிளேம் கேம் மாதிரி இப்போ யாராவது ஒரு அரசியல் தலைவர்களுக்கு, கட்சி தலைவருக்கு, இப்போ ஆளுகின்ற அரசாங்கம் அங்கே வெஸ்டர்ன் நாடுகள் மீதெல்லாம் சொல்கிறேன், பணம் வேணும் அப்படின்னா நேராக போகிறாங்க ஜெலன்ஸ்கி கிட்ட, உடனே உனக்கு இவ்வளோ கொடுக்குறேன்றாங்க. நிஜமாவே அவ்வளோ கொடுக்குறாங்களா? வெறும் சைன் மட்டும் பண்ணுறாங்களா? அவர் பாதி ஆயுதங்கள் கூட வரலன்றாங்க. ஆனால் ஏதோ இதை வைத்து மிகப்பெரிய ஒரு ஃபோர்ஜரி நடக்குது. இன்னும் 4-5 வருஷம் கழித்து இதெல்லாம் லீக் ஆகும். இல்லை அரசியல் தலைவர்கள் மாறும்போது இதெல்லாம் ஒன்று ஒன்றா லீக் ஆகும், பார்க்கலாம். ஆனால் பெரிய சம்பவம் will be loading. அதை விட மிகப்பெரிய சம்பவம் நம்ம என்ன பேச வந்தோம், டாபிக் என்ன, அதை விட்டுட்டு ஏன் நீ மற்றதெல்லாம் பேசிகிட்டு இருக்கேன்னு நினைக்கிறீங்களா? எந்த ஒரு கடிதத்தை நான் காட்ட விரும்புகிறேன். இது வந்து 1 மே 2025 பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸ் வந்து ஷபாக் ஷெரீப் அவர்கள் வந்து ISI உளவு அமைப்புக்கும் இராணுவத்திற்கும் எழுதப்பட்ட ஒரு கடிதம். இது திடீர்னு வந்து நேற்று தான் லீக் ஆகிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த கடிதத்தில் நான் 3 பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து சொல்ல விரும்புகிறேன். என்னன்னா நம்ம கொஞ்சம் டீட்டெயிலாக டெப்த்தாக பார்த்துக்கலாம். நம்ம உளவு தகவல்கள் மேபி 2 இடத்துல வந்து லீக் ஆகிருக்கு. ஒன்று மொசாத்துக்கு, இன்னொன்று வந்து ராவுக்கு அப்படின்ற அடிப்படையில் ஒரு கடிதம் எழுதியிருக்காங்க. இந்த கடிதத்தின் மற்றொரு சாரம் அம்சம் என்னென்னா, ஹமாஸ்னுடைய முக்கிய தலைவர் ஜம்மு அண்டு காஷ்மீர் பகுதியில் வந்து ஒரு சந்திப்பு நிகழ்ந்தது. இப்போ நான் மறுபடியும் அந்த கடிதத்தை அப்படியே ஒரு ஓரமாக வச்சுட்டு நான் உங்ககிட்ட பேச விரும்புகிறேன்.
நம்ம இந்த விவகாரத்தை பற்றி நிறைய பேசணும். ஏன்னா ஆப்ரேஷன் சிந்தூருக்கு முன்பு பகல்காம் தாக்குதல் நடந்தது ஏப்ரல் 26. இந்த கடிதம் வந்து ரிலீஸ் ஆனது 1 மே 2025. அந்த பகல்காம் தாக்குதலுக்கு ஒரு மாதத்துக்கு முன்பே ஹமாஸ்னுடைய ஒரு சில முக்கிய தலைவர்கள் பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் பகுதியில் வந்து ஒரு 2 நாள் கேம்ப். இந்த 2 நாள் கேம்பில் நிறைய டீட்டெயில் அவங்களுக்கு கொடுக்கப்படுகிறது. யார் சந்திருக்கிறார்? ஜெய்ஷி முகமதனுடைய முக்கிய தலைவரை வந்து சந்திக்கிறார். இதை பற்றி நம்ம நிறைய தடவை வந்து பேசியிருக்கோம். அப்போ இது ஹமாஸுக்கும் தொடர்பு இருக்குமா அப்படின்ற இன்னொரு ஆங்கிள் கூட என்னுடைய கொஷின் மார்க் வந்து போட்டிருந்தேன். அப்போ நிறைய பேர் வந்து வாய்ப்புகள் இல்லை, சம்மந்தமே இல்லாமல் நீ வந்து தொடர்பு படுத்துகிற அப்படின்னு நிறைய கமெண்ட்டுகள்லாம் கூட பார்க்க முடிஞ்சுது. பட் ஆனால் இந்த விவகாரத்தில் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்னா, அந்த 2 நாள் சந்திப்பு போனதுக்கப்புறம் இவங்க என்ன பிளான் பண்ணாங்கன்னா, இந்த ஆப்ரேஷன் சிந்தூரில், ஆப்ரேஷன் சிந்தூர்ன்ற பாருங்க, பகல்காம் அட்டாக்ல மேபி கொஞ்சம் பேர் கடத்திட்டு போகலான்ற பிளான் பண்ணியிருப்பாங்களான்ற மாதிரி ஆங்கிளில் கூட நம்ம அனலைஸ் பண்ணோம். சரி, எகை நம்ம விஷயத்துக்கு வந்துடலாம். இப்போ அந்த ஹமாஸ்னுடைய முக்கிய தலைவர்கள் சந்திச்சுட்டு போனதுக்கப்புறம் இந்த கடிதத்தில் என்ன போட்டிருக்காங்கன்னா, ஜெய்ஷி முகமதுனுடைய தலைவர் அந்த 3-4 புல்லட் பாயிண்ட் போட்டிருக்குல்ல, அதில் என்ன போட்டிருக்காங்கன்னா, senior commander of Jaish Mohammed வந்து சஸ்பிகேஷன் சர்க்கம்டன்சஸ், அதாவது ஒரு வெஹிக்கிள் இன்சிடென்ட்டில் வந்து சந்தேகத்துக்கு இடமா இறந்திருக்கிறார். சம்பவம் நம்பர் 1. சம்பவம் நம்பர் 2, 4 ஆப்ரேட்டிவ் லக்ஷரி தொய்பா அண்டு ஜெய்ஷி முகமதுனுடைய ஆப்ரேட்டிவ் வந்து கடந்த வாரங்களில், இது எழுதுனது 1 மே, பகல்காம் தாக்கல் நடத்தினது 26 ஏப்ரல், அந்த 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 தாக்கல் நடந்த அந்த ஷார்ட் பீரியடில் இது ஜெய்ஷி முகமது இந்த லக்ஷரி தொய்பானுடைய முக்கிய நபர்கள் நியூட்ரலைஸ் பண்ணியிருக்கிறாங்க, யாரோ சுட்டு கொண்டிருக்காங்க. அப்போ இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஹமாஸ் வந்து இங்கே இருக்கிற ரோலில் ஐடென்டிஃபை பண்ணியிருக்கிறனால மேபி ஹமாஸ் வந்து கலந்துக்கிட்டதுனால அவங்க ஏதாவது ஈரான்கிட்ட சொல்லியிருப்பாங்களா எங்கள் ஜெய்ஷி முகமதோட தலைவரோட லிஸ்ட்டு. அப்போ MOISன்ற ஒரு வார்த்தையை சொல்கிறாங்க, மினிஸ்ட்ரி ஆஃப் இன்டெலிஜென்ஸ் செக்யூரிட்டி, அதாவது ஈரானுடைய மினிஸ்ட்ரி ஆஃப் இன்டெலிஜென்ட் வந்து மேபி ராவுக்கு ஷேர் பண்ணியிருக்கலாம், ரா வந்து மொசாதுக்கு ஷேர் பண்ணியிருக்கலாமா. இன்னொரு தகவலையும் சொல்கிறாங்க, 4வது பாயிண்ட்டு, லக்ஸரி தொய்பா வந்து மேபி அந்த சென்சிட்டிவ் இன்டெலிஜென்ட் இன்ஃபர்மேஷன் வந்து ஹமாஸ் லீடருடைய ஃபாரின் தலைவர்கள்லாம் எங்கே இருக்காங்களோ அந்த தகவலை மேபி ஹமாஸுக்கும் கொஞ்சம் ஈரானுக்கும் ஒரு சில நெருக்கங்கள் இருக்குது. லெபனானில் இருக்கக்கூடிய ஹெஸ்போல்லா மூலியமாக அங்கே ஒரு சில ஹமாஸ் தலைவர்கள் இருக்காங்க, அவங்களுக்கு ஈரானுக்கும் நெருக்கம் இருக்கும். ஹெஸ்போல்லா மூலியமாக ஒரு சில தகவல் ஷேர் பண்ணாங்கன்னா ஈரானுக்கும் ராவுக்கும் நிறைய லிங்க் இருக்குது. அந்த ரா கிட்ட கொடுத்து ரா என்ன பண்ணியிருப்பாங்கன்னா இங்கே மொசானுடைய தலைவர்கள்கிட்ட கொடுத்துருப்பாங்க. அந்த கடிதத்தில் இன்னொரு விஷயம் கூட மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அதாவது முகமது ஷபீன், அவர் தான் அல் குவாசம் பிரிகனுடைய முக்கிய தலைமை பொறுப்பில் இருக்கிறவர், லெபனானில் இருக்கக்கூடிய சிடான் பகுதியில் எக்ஸ்ப்ளோசிவ்ல, அதாவது ஒரு ட்ரோன் தாக்குதலில் பர்டிகுலராக நிகழ்த்துறாங்க. இப்போ ரீசெண்டாக கூட பார்த்தோம்னா இஸ்ரேல் வந்து பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு 2 தாக்கல் நிகழ்த்துறாங்க. அதாவது ஹெஸ்போல்லானுடைய தலைவர்களை குறிவைத்து கோட்டாவின் அடிப்படையில் தாக்குதல் நிகழ்த்திட்டே இருக்கிறாங்க. ரெஸ்டே இல்லை, அதுக்கான வீடியோ பதிவுகள் கூட வந்துட்டு இருக்கு. ஆனால் இதில் என்ன மேட்டர் அப்படின்னா, இந்த ஹமாஸுடைய தலைவர்களாக எங்கள் பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரில் வந்து சந்தித்த மிக முக்கியமான தலைவர் மொசாத் வந்து ட்ரோன் அனுப்பி லெபனானுக்குள்ளே தாக்கல் நடத்தி கொண்டிருக்காங்க. அப்போ பாகிஸ்தானுக்கு என்ன சந்தேகம் வருது அப்படின்னா, இதுதான் நம்மளோட கன்க்ளூஷனு. அவங்களுக்கு என்ன சந்தேகம் வருதுன்னா, இப்போ ஹமாஸ்னுடைய தலைவர் எங்கே வந்திருக்கிறதோ லெபனானில் இருக்கக்கூடியதுக்கும் ராவுக்கும் மொசாத்துக்கும் எப்படி லிங்க் ஏற்பட்டிருக்கும். அப்போ இந்த சென்சிட்டிவ் இன்ஃபர்மேஷன், ரொம்ப ரொம்ப ஒரு சென்சிட்டிவான இன்ஃபர்மேஷன், ISI தொடர்பு படுத்துகின்ற ஒரு நிகழ்வு எப்படி இவ்வளோ லீக் ஆகிருக்கும். அதனால் நீங்கள் இதுக்கப்புறம் யார்கிட்ட சொல்கிறாங்க, ISI கிட்டேயோ இல்லை ஹமாஸ் கிட்டேயோ நீங்கள் ஷேர் பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு தகவலை ரொம்ப ரகசியமாக வந்து ஒரு கடிதம் ஒன்று ஃபுல்லாக ஷெரீப் மூலிமா வந்து லீக் பண்ணியிருக்காங்க. இந்த தகவலை வந்து நம்ம உறுதிப்படுத்துகிறோம், இல்லைப்பா இந்த தகவல் வந்து அவங்களே கூட எழுதி போட்டிருப்பாங்க அப்படின்ற ஆங்கிளில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா, அந்த இன்சிடெண்ட் குறிப்பாக அங்கே பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரில் ஹமாஸ் வந்து சந்தித்ததுக்கப்புறம் அந்த ஜெய்ஷ் முகமதுடைய முக்கிய தலைவரும் சரி, அடுத்தடுத்த ஆப்ரேட்டிவ் தலைவர்கள் எல்லாமே வந்து இந்த பகல்காம் தாக்குதலுக்கு அப்புறம் வந்து ராவால் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அப்போ ரஷ்யா என்ன சார், ரஷ்யான்ற பாருங்க, பாகிஸ்தான் என்ன சொல்கிறாங்கன்னா, அது நம்ம நிறைய தடவை அன்னோன் பர்சன் உங்களால் வந்து ஐடென்டிஃபை பண்ண முடியலன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம தொடர்ந்து பேசப்படுகிற விஷயங்கள் என்ன அப்படின்னா, அங்கே பங்களாதேஷில் நடந்த இன்சிடெண்ட் என்னென்ன இன்சிடெண்ட், குறிப்பாக இதுக்கு முன்பு, அதாவது சீனாவில் இருக்கக்கூடிய SCO சம்மிட்டுக்கு முன்பு வந்து மோடி அவர்களை வந்து கொல்ல திட்டமிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்க மர்மமான முறையில் இறந்து கிடந்தாங்க. மேபி சிஏவாக இருக்கலாமா அப்படின்ற மாதிரிலாம் தகவல் நம்மளுக்கு கிடைச்சதுனால நம்ம இரண்டு ஆங்கிளில் பார்த்தோம். ஒன்று வந்து KGB வந்து உளவு தகவல் கொடுத்துருக்கலான்ற அடிப்படையில் நான் என்ன சொன்னேன், இல்லை மொசாது வந்து கொடுத்துருக்கோன்ற அடிப்படையில் நான் சொன்னேன். நான் நீங்கள் கூட்டி கழித்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட கால்குலேஷனை வந்து கொஞ்சம் கூட மிஸ் ஆகலை இதில். நானும் இந்த ஆங்கிளில் பார்க்கும்போது இத்தனை நாள் கழித்து நம்ம சொன்ன ஒரு தியரிக்கு வந்து ஒரு உருவம் கிடைத்திருக்கு அப்படின்றதுல நானும் வந்து ஃபீல் ஹாப்பி, இப்படி சந்தோஷப்பட்டேன் நான். ஏன்னா நான் ரொம்ப அழுத்தம் திருத்தமாக ஒரு தகவலை வந்து சொன்னேன். மேபி நிறைய ஊடகங்கள் கூட நிறைய சொல்லலன்ற மாதிரியான விஷயங்கள் கூட கேள்விப்பட்டேன். அப்போ ஹமாஸ் வந்து அங்கே கலந்துக்கல அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொன்னாங்க. பட் இந்த கடிதம் வந்து மிகப்பெரிய அளவுக்கு உயிர் கொடுத்துருக்கிறது, உயிர் பெற்றிருக்கிறது. RAW வந்து அடுத்தடுத்த சம்பவங்களை வந்து துல்லியமாக தட்டி தூக்கி இருக்கிறாங்க. தொடர்ந்து பாகிஸ்தானுக்குள்ள கவலை அளிக்கக்கூடிய செயல் என்ன அப்படின்னா, இந்த மாதிரியான சம்பவங்கள் அடுத்தடுத்து அரங்கேறி கொண்டே இருக்கிறது. நேற்று கூட மர்ம நபர்கள் ஒரு துப்பாக்கி எடுத்து திடீர்னு ஒரு காவல் நிலையத்துக்குள் நுழைந்து ஒரு தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்கன்றது ஒரு கூடுதல் தகவலாக சொல்லப்படுகிறது. சரி, இப்போ நம்ம இன்னொரு ஆங்கிளில் பார்த்தோம் அப்படின்னா இந்த பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரை பொறுத்த வரைக்கும் இந்தியாவுக்கு ஒரு நீங்காத தலைவலியாக தான் கண்டிப்பாக மாறும். ஏன்னா இந்த வீடியோ பதிவெல்லாம் நம்ம பார்க்கும்போது இந்த வீடியோ பதிவு மேபி இருந்ததுன்னா உங்களுக்கு நான் பப்ளிஷ் பண்ணுறேன். சின்ன சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து கன்னு கொடுத்து அவங்கக்கிட்ட நம்மளுக்கு இந்தியா தான் எதிரி, இந்துஸ்தான் தான் எதிரி, கண்டிப்பாக உள்ள நுழைஞ்சு நம்ம தாக்கல் நடத்தணும்னு சொல்லிட்டு இந்த ஜெய்ஷ் முகமதுனுடைய தீவிரவாத குழுக்கள் சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் பிரெயின் வாஷ் பண்ணி ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்காங்க. இதை நம்ம எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, இன்று வரை காலத்திற்கும் அழிக்க முடியாத ஒரு பிரிவினையையும் உலக லெவலில் ஒரு பெரிய பிரச்சனை ஏற்படுத்துகிற ஒரு கவலை அளிக்கக்கூடிய செயல் என்னன்னா இஸ்ரேல் பாலஸ்தீன் விவகாரம். இஸ்ரேல் பாலஸ்தீன் விவகாரத்தில் ரொம்ப ஆணிவேராக பார்த்தோம் அப்படின்னா ஒரு சில குழந்தைகள் வந்து ஃப்யூச்சரை மறந்துட்டு பாஸ்ட்டு சப்போஸ் நல்லா இருக்கலாம்னா கூட அவங்க சிலபஸ் பேட்டர்ன்லேயே வந்து இஸ்ரேல் நம்மளுக்கு எதிரி, இஸ்ரேல் மக்களை வந்து கொல்லணும், இஸ்ரேல் மக்களை பார்த்தா கத்தியில் கொத்தணுன்ற மாதிரியான சிலபஸ் பேட்டர்ன்லேயே வந்து மாற்றிருக்காங்க. அவங்க படிக்கிறது கூட செகண்டரி கேஸ் தான், பட் கத்தி எடுக்கணும், கொத்தணும், கொலை பண்ணணும், இந்த மாதிரியான விஷயங்கள் தான். அதுதான் ஐநாவிலையும் சரி அமெரிக்கா தொடர்ந்து இன்ஸ்டியூட் பண்ணுற விஷயம் என்னென்னா பாலஸ்தீனத்தில் சிலபஸ் பேட்டர்னே மாற்றுங்க. இதில் இன்னொரு விஷயம் கூட நம்ம அழுத்தம் திருத்தமாக சொல்ல முடியும். இன்றைக்கி வந்து துருக்கி வந்து ஒரு வார்த்தை சொல்கிறாங்க, அது இல்லாமல் இன்றைக்கி ஹமாஸ் வந்து ஒரு வார்த்தை சொல்கிறாங்க. இந்த மாதிரி எங்களுக்கு ஐநானுடைய மேற்பார்வையில் ஐநா வந்து ஃபுல்லாக படைகளை உருவாக்கி காசாவை தனது கண்ட்ரோலுக்குள்ளே எடுத்துகிட்டு வந்துட்டாங்கன்னா அவங்க கண்ட்ரோலுக்குள்ளே கொடுக்க விரும்புகிறேன்றாங்க. பட் இஸ்ரேல் என்ன சொல்கிறாங்கன்னா இந்த பாதி முக்காவாசி இன்சிடென்ட் வந்து ஐநாவில் இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் தான் அங்கே நடத்துகிறாங்க, ஐநாவில் இருக்கக்கூடிய டீச்சர்ஸே அந்த சிலபஸுக்கு வந்து உடன்படுறாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரி, நம்ம விவகாரத்தை வந்து பார்க்கும்போது அதே மாதிரியான ஒரு பேட்டர்ன் இங்கே இருக்கக்கூடிய இந்த குழந்தைகளுக்கு வந்து பெரிய அளவுக்கு இந்த மாதிரியான விவகாரத்தை சொல்லும்போது நாளைக்கு நம்ம என்னதான் பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் நம்ம உரிமை கொண்டாடி நம்ம பக்கம் இணைச்சாலும் அது நீங்காத தலைவலியாக மாறி இந்த மாதிரி சின்ன குழந்தைங்களோட ஆணிவேர்லாம் எப்படிங்க மாற்ற முடியும்? ஒன்றுமே பண்ண முடியாது. இது வந்து ரொம்ப ஜெய்ஷ் முகமதோட தீவிரவாத இயக்கங்கள் தொடர்ந்து எல்லையில் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதுவும் ஒரு கூடுதல் தகவல். நம்ம அப்படியே கொஞ்சம் அந்த பக்கம் தள்ளி வந்தால் அணுகுண்டு பாய்ஸ், அணுகுண்டு பாய்ஸுக்கும் அந்த பக்கம் செல்ஃபி பாய்ஸுக்கான பேச்சுவார்த்தை துருக்கி கொடுத்து வாங்க பாய்ஸ் வாங்க வந்து பேச்சுவார்த்தை நடத்துங்கன்னு பயங்கரமாக பேச்சுவார்த்தை நடத்தி கடைசியில் அன்இமேஜினரி சுச்சுவேஷன்ற மாதிரி பாகிஸ்தான் சொல்கிறாங்க. கற்பனைக்கு எட்டாத ஒரு சில கேள்விகள் இல்லை ஒரு சில ஒப்பந்தங்களை எங்ககிட்ட கையெழுத்து போட சொல்கிறாங்க. அது எப்படிங்க முடியும்? ஒரு சில பகுதிகள் எங்களுதுன்னு வந்து ரொம்பவே கிளைம் பண்ணுறாங்க, அப்படிலாம் முடியாதுன்ட்டாங்க. நேற்று வந்து பேச்சுவார்த்தை ஃபெயிலு. ஆனால் செல்ஃபி பாய்ஸ் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா இந்த பேச்சுவார்த்தை ஆல்மோஸ்ட் குலையிற பட்சத்தில் நாங்கள் எல்லை பகுதியில் தயாராக இருக்குன்றாங்க.
அணுகுண்டு பாய்ஸ் கவாஜி அவர்கள் நேற்றே ஒரு வார்த்தை சொல்லிட்டார். இந்த பேச்சுவார்த்தை வந்து முடியும் போது சக்ஸஸ் ஆனால் பார்க்குறோம், இல்லைன்னா நாங்கள் எப்படி பண்ண முடியுமோ பண்ண முடியுன்றாங்க. ஆனால் துருக்கி வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. பாய்ஸ் ரொம்ப வாங்க, ரொம்ப அமைதியாக வாங்க, ஏன் இப்படி பண்ணுறீங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. அவங்க என்னதான் அமைதி பேச்சுவார்த்தை நடத்தினாலும் ஒரு சில வீடியோ பதிவுகள் மீது எல்லாமே இந்த தெஹ்ரீக்கே தாலிபான்கள் வந்து பாகிஸ்தானுடைய எல்லை பகுதியில் அவங்களுடைய இராணுவ வாகனங்கள்லாம் கைப்பற்றினாங்கல்ல, அதையெல்லாம் கொண்டு வந்து பெருசாக செல்ஃபியெல்லாம் எடுத்து அந்த வீடியோ பதிவு எடுத்து அப்புறம் கொளுத்துறது. நேற்று வந்து மிக முக்கியமான ஒரு 2 பகுதி வந்து கைபர் டிஸ்ட்ரிக்டில் பாகிஸ்தானுடைய இராணுவம் இருக்கக்கூடிய பகுதியில் அதிரடியாக நேற்று உள்ள நுழைஞ்சு நிறைய பகுதிகளை கைப்பற்றி அங்கே இருக்கக்கூடிய ஆயுதங்கள்லாம் வைத்து பயங்கரமாக ஃபோட்டோலாம் எடுத்திருக்காங்க செல்ஃபி பாய்ஸ். செல்ஃபி பாய்ஸுக்கு என்ன பிரச்சனைனா, எப்பா அங்கே தான் பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்குல்ல, அது ஏதோ ஒன்று வரும்ல, உங்களை அதுக்குள்ளே என்னப்பா அவசரம், இல்லை இந்த வீடியோவை எடுத்து நீங்கள் வெளியிடணுமா, இந்த ஃபோட்டோவை பிடிச்சி தான் நீங்கள் இந்த உலகத்துக்கு காட்டணுமா, அது ரொம்ப அவசியமான்ற நான். உங்களுக்கெல்லாம் நெட்டு இல்லை, உங்களுக்கெல்லாம் நோக்கியா 1100 கொடுத்துருந்தா கூட அதில் கூட எங்கேயாவது கேமரா இருக்கான்னு நீங்கள் தேடி பார்க்க வேண்டிய ஆள் யார்? இந்த செல்ஃபி பாய்ஸ் தான். ஸோ இந்த மாதிரியான விவகாரங்கள் தொடர்ந்து எல்லை பகுதியில் வரும்போது அணுகுண்டு பாய்ஸ் என்ன கேட்குறாங்கன்னா, எப்பா அந்த எல்லை பகுதியில் இருக்கக்கூடிய பிரச்சனையை கொஞ்சம் நீக்குங்கப்பா அப்படின்னு கேட்குறாங்க அவங்க. அதனால் அது அப்படியே இழுத்துட்டு இருக்கு. இப்போ நம்ம இது எப்படி பார்க்கலான்னா, பாகிஸ்தான் வந்து ஆப்கானிஸ்தான் இந்தியா பிரச்சனையை கேட்டுகிட்டே இருக்குது. அதனால் நம்ம இந்தியாவுக்கு ஒரு சில வேலைகளை செய்யலாம் அப்படின்ட்டு நம்ம ஆப்கானிஸ்தான்கிட்ட எப்படி டைப் வைக்கிறோமோ, இவங்க யார், பாகிஸ்தானுடைய சீஃப் வந்து சீஃப் ஆஃப் ஸ்டாஃப் வந்து யாரை சந்திக்கிறாரு? எங்கள் யூனஸ் அரசாங்கத்தை வந்து சந்திக்கிறார். யூனஸ் அரசாங்கத்தை சந்திச்சதுக்கப்புறம் ஒரு புகைப்படம் ஒன்று ஃபோட்டோவை எடுத்துக்கிறாங்க, அவருக்கு பரிசு கொடுத்துருக்கிறார். பட் இந்த புகைப்படம் நம்மளுக்கு என்ன சொல்ல வராங்க அப்படின்னாங்கன்னா, அங்கே கீழே இருக்கக்கூடிய அசாம் இருக்குல்ல, அசாம் வந்து எங்கள் பகுதி அப்படின்றத மறைமுகமாக அவருக்கு கொடுத்துருக்கிறார். அப்போ இவங்களோட அசைன்மெண்ட் என்ன கொடுக்குறாங்க பாகிஸ்தான்னா, உங்களுக்கு என்ன வேலை, அசாம் பகுதியை வந்து நீங்கள் இணைச்சிடுங்க, அங்கே எங்களை எப்படி ஒரு இமேஜினரி லைன் சொல்லி ஆப்கானிஸ்தானை தூண்டி எங்கள் பகுதியை கேட்குறாங்களோ, நீங்கள் அசாம் பகுதியை எடுத்து இந்த பக்கம் வாங்கன்றாங்க. சரி வாங்க பங்களாதேஷ் வாங்க, நீங்கள் தான் தைரியமான ஆளாச்சு, சீக்கிரமாக வாங்க, அது இருக்கிற நிகழ்வுகளை பாருங்கள். பாகிஸ்தான் பேச்சை கேட்டு அணுகுண்டு பாய்ஸை கேட்டு உங்கள் வாழ்க்கை நீங்கள் முன்னேறும் அப்படின்னு நினச்சி நீங்கள் பங்களாதேஷ் இப்படி ஒரு முடிவு எடுத்தீங்க அப்படின்னா இன்னும் மோசமான ஒரு சூழ்நிலை வரும். இன்னைக்கு காலைல கூட கேள்விப்பட்டேன், பங்களாதேஷில் இப்போ ஆடிட்டிங் ரிவ்யூ மாதிரி பண்ணுவாங்க, அவங்களுடைய பேங்க்கு கையிருப்பு எல்லாமே ஆல்மோஸ்ட் காலி ஆயிடுச்சுன்றாங்க. நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் வந்து போயிடுச்சு, கிட்டத்தட்ட கொலாப்ஸ் கண்டிஷனில் இருக்குன்றாங்க. அங்கே பாருங்கள், பொருளாதாரத்தை பாருங்கள், ஆயுதத்தை தூக்கி அங்கே என்ன வேலைன்ற மாதிரியான கேள்விகளை கேட்டு மறுபடியும் இன்றைக்கி மொசாத் வந்து ஒரு பெரிய லிஸ்ட்டே கொடுத்துட்டாங்க. இந்த லிஸ்ட்டில் வந்து மேபி இன்னும் வருகின்ற காலங்களில் அங்கே அதாவது ஐரோப்பா நாடுகளில் ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து போன்ற நாடுகள்லாம் வந்து குறிப்பாக ஜூஸ் மக்களை போட்டு தள்ளுவதற்காகவே ஒரு பெரிய டீமே களத்தில் இறக்கி இருக்கிறாங்க IRGC. அது இந்த டீமுக்கான தலைவர் யாருன்னா இஸ்மாயில் கானி அவர்கள் தான் அதுக்கு தலைமை பொறுப்பு ஏற்றிருக்கிறார். அப்புறம் வந்து சர்தார் அமர் அவர் தான் IRGCயோட தலைமை பொறுப்பில் இருக்கிறார். ஸோ உலகம் முழுவதும் ஜூஸுகளை தாக்கல் நடத்தி கொள்வதற்கான ஒரு தீவிரவாத செயலை முடுக்கி வைக்கப்பட்டிருக்கிறது ஈரானுடைய IRGC அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை நேற்று மொசாத் சார்பாக இஸ்ரேல் சார்பாக ஒரு லிஸ்ட்டே வந்து வெளியிட்டிருக்காங்க. பட் இந்த லிஸ்ட்டில் நம்மளுக்கு சந்தேகத்துக்கிடமான நபர் என்னன்னா, கொஞ்சம் காலமாகவே இஸ்மாயில் கானி அவர்கள் வந்து மொசாட்னுடைய ஏஜென்ட்டாக பார்க்கப்பட்டு எல்லாத்தையும் கொண்டாங்க, அவரும் மட்டும் விட்டுட்டாங்க அப்படின்னு ஒரு சந்தேக பார்வை இருந்தது. கொஞ்ச நாளைக்கு அவர் தூக்கிட்டு போயிட்டு விசாரணை பண்ணாங்கன்ற மாதிரிலாம் வந்தது. திடீர்னு இன்னைக்கு இஸ்ரேலே கொண்டு வந்து அவர் தான்பா அங்கே IRGC தலைமை எங்கள் ஜூஸ் மக்களை போட்டு தள்ளுறதுக்கான லிஸ்ட்டை தலைமை பொறுப்பில் வச்சிருக்கிறாங்களே, இது எல்லாமே தொடர்ந்து என்ன சொல்ல வராங்க, இல்லை நிஜம்தானா அப்படின்னு பார்க்கும்போது ஈரான் வந்து இன்னொரு வீடியோ பற்றி உடனே பதிலடியாக கொடுக்குறாங்க. நிறைய ஆயுதங்கள் வந்து நாங்கள் கைப்பற்றி இருக்கிறோம், இது எல்லாமே வெஸ்டர்ன் நாடுகள் ஈரானுக்குள்ள திட்டமிட்டு சதி செய்வது, தாக்கல் நடத்துவதற்கான திட்டங்களை வந்து தீட்டி இருக்காங்கன்றாங்க. நேற்றே நெதன்யாகு அவர்கள் வந்து ஒரு வீடியோ வந்து வெளியிட்டிருந்தார். இது மாதிரி ஈரான் உள்ள வந்து நாங்கள் ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான முயற்சிகள் மேற்கொள்கிறோன்றாங்க. ஸோ அந்த இரண்டு நாடுகளுக்கான அந்த கிளாஸஸ் டிசம்பர் நெருங்க நெருங்க இவங்களுக்கான வார்த்தை மோதல்கள் வந்து சற்று அதிகமாக தான் இருக்குது அப்படின்றத நம்ம கூடுதல் தகவலாக வந்து சொல்ல முடியும். அப்படி இஸ்ரேல் விவகாரத்தை பார்க்கும்போது இன்று ரெட் கிரசன்ட் இருக்கு இல்லையா, ரெட் கிராஸ் வந்து உள்ளே போயிருக்காங்க. இஸ்ரேலுடைய இறந்த உடல்கள் ஒரு 7லேருந்து 8 பேர் இன்னும் கிடைக்கல. அதனால் அவங்க தேடுவதற்காக முழு முயற்சியில் வந்து ஈடுபட்டு உள்ளே வந்திருக்காங்க. அப்புறம் ஹெஸ்போலானுடைய தலைவர் நியாம் குவாஷியம் அவர்கள் வந்து இன்றைக்கி திடீர்னு சர்ப்ரைஸாக பெரிய அளவுக்கு ஒரு பேட்டியெல்லாம் கொடுத்துருக்கிறார். அந்த பேட்டியில் ஹமாஸ் வந்து இதுக்கப்புறம் அமைதி ஏற்படுமான்னு எனக்கு தெரியாது காசாவுக்குள்ளார, ஏன்னா அது முழுக்க முழுக்க இஸ்ரேலுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே போகுது. ஆனால் நாங்கள் வந்து அதை முழுமையாக இஸ்ரேலுடைய கட்டுப்பாட்டில் போகிறத முழுமையாக எதுக்குறோம், தாக்கல் நடத்துறதுக்கு நாங்கள் வந்து தயாராக இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா தொடர்ந்து ஹிஸ்புல்லா மீது நிறைய தாக்கல் நிகழ்த்திட்டே இருக்கிறாங்க. நேற்று காலைல கூட ஒரு 2 நிகழ்வு நான் என்னால் பார்க்க முடிஞ்சது. இந்த புகைப்படம் இருக்குல்ல, இவங்க தான் அமெரிக்கானுடைய டெலிகேஷன் லைசர். அந்த லைசர் அவங்க வந்து அடிக்கடி அங்கே லெபனானுடைய தலைவரை வந்து பார்த்துப்பாங்க. இவங்க இஸ்ரேலுடைய தீவிர விசுவாசி. இவங்க ஹிஸ்புல்லா ஆயுதங்களை போட்டு சரண்டர் பண்ண சொல்லுங்கள் அப்படின்றதுல தொடர்ந்து ரொம்ப அழுத்தங்கள் கொடுக்குறதுல உங்களுக்கு ரொம்ப முக்கிய பங்கு இருக்குது உங்களுக்கு. அதன் அடிப்படையில் கூட நிறைய தடவை வந்து சொல்லியிருந்தாங்கன்றது ஒரு கூடுதல் தகவல். அவங்கக்கிட்ட இன்றைக்கி லெபனானுடைய எல்லை பகுதியில் போயிட்டு சுற்றி காட்டி எனக்கு இந்த பகுதியெலாம் எங்களுக்கு வேணுன்ற மாதிரி காட்டியிருக்காங்க இஸ்ரேலுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் கேட்ஸ் அவர்கள். ஆனால் லெபனானுடைய எல்லை பகுதி, குறிப்பாக நார்த்தன் பகுதியை சப்போஸ் லெபனான் வந்து ஹெஸ்புல்லாவை தனது கட்டுக்குள்ளே கொண்டு வரல அப்படின்னா தொடர்ந்து ஒரு 3-4 நாட்களாக இஸ்ரேல் தாக்கல் நடத்திட்டு இருக்கிறாங்க. அதையும் அமைதி ஜோனை அனௌன்ஸ் பண்ணி இது இணைப்பதற்கான வேலையில் ஈடுபடுறாங்கன்ற மாதிரியான இன்னொரு தகவலுமே வந்து கேள்விப்பட்டேன். நம்ம உக்ரைனுக்கிட்ட வந்தோம் அப்படின்னா இன்னைக்கு காலையில் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக அதிகாலையில் மாஸ்கோவில் திடீர்னு ஒரு ட்ரோன் தாக்குதல், ஒரு 40லேருந்து 50. ஆனால் இந்த ஒரு புகைப்படம் வைரலாக இருந்தது. உக்ரைன் வந்து கெக்க பொக்கன்னு சிரிச்சிட்டு இருந்தாங்க. இங்கே பாருங்கள், ரொம்ப உலகத்தின் இரண்டாவது இராணுவம் முதல் இராணுவம்லாம் சொல்கிறாங்க. ஆனால் துப்பாக்கியை வச்சு எங்கள் ட்ரோனை சுட்டுட்டு இருக்கிற வீடியோ பதிவு புகைப்படம் எங்களுக்கு கிடைச்சிருக்குன்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. ரொம்ப பெருமையாக ம் அப்படின்னு போட்டிருந்தாங்க. ரைட்டு, அப்போ நீங்கள் மாஸ்கோ மீது தாக்கல் நடத்துறீங்க, அப்போ நீங்கள் தயாராக இருக்கீங்கன்னு எடுத்துக்கலாம் ஒன்று. இரண்டாவது என்ன, பெல்க்ரோ ரீஜியனில் ஒரு மிகப்பெரிய ஒரு அணை மீது தாக்கல் நடத்தியிருக்காங்க. அந்த அணை உடைந்து வெள்ளம் வந்து உள்ளே வர மாதிரி இருந்த பதிவு. ஸோ பெரிய பாதிப்புகள் ஏற்பட்டதாக சொல்கிறாங்க. இது இரண்டாவது சம்பவம். ஆனால் கடந்த 2-3 நாட்களாக நாம் பார்த்த விஷயம், நேற்று கூட ஆர்கே சேனலில் பேசின விஷயம் என்னென்னா, இந்த மாதிரி வான்தடுப்பு சாதனங்கள் பெருசாக ஃபெயிலியர் ஆகிட்டு ரஷ்யாவுடைய இஸ்காண்டர் எம் மிசைல்ஸ் வந்து பெரிய ஒரு சாகசத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது அப்படின்ற விவகாரத்தையும் நம்ம தொடர்ந்து பேசிகிட்டு இருந்தோம்ல. அதையும் இதையும் நீங்கள் கம்பேர் பண்ணிங்கன்னா நேற்று வந்து புதிய வகையான ஒரு அணு ஆயுதத்தை, ஐ மீன் இன்டர் கான்டினென்டல் பேலிஸ்டிக் மிசைல்ஸை வந்து வெளியிட்டதாக இருக்கட்டும். அப்புறம் இன்னைக்கு வந்து இன்னொரு தகவல், இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்கல்ல, சப்மரைன் நீர்மூழ்கி கப்பலை மட்டும் தனிப்பட்ட முறையில் ஆர்டிக் ரீஜனில் தாக்கல் நடத்துவதற்காக பெரிய திட்டங்களையும் பெரிய சோதனையும் நடத்தி வெற்றி பெற்றிருக்கிறது ரஷ்யான்ற மாதிரி நேட்டோ நாடுகள் ஒரு அரைக்கோல் எடுத்திருக்காங்க. எனி எப்படியோ ஏதோ ஒரு அணுகுண்டு எங்கேயோ ஒன்று போட்டிங்கன்னா பரவாயில்ல, டக்குன்னு முடியும் நானும் பார்க்குறேன் அந்த யுத்தம். ஏன்னா அந்த ஆர்டிக் பகுதியெல்லாம் ரெண்டு போட்டு விடுங்க பாஸ், கொஞ்சம் சீக்கிரமாக முடியும்னு நினைக்கிறேன். நேட்டோ நாடுகள்லாம் ரொம்ப ஆடுறாங்க, கட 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 கடன்ட்டு ஒரே ஆர்ப்பாட்டத்தில் இருக்கிறாங்க. ஆனால் அங்கே ஏசிய நாடுகளுக்குள்ளே வந்தோன்னா அப்படியே புகழ்ச்சி மலையில் நனைந்து கொண்டிருக்கிறார் ட்ரம்ப் அவர்கள். இந்த உலகின் அமைதியை ஏற்படுத்துவதற்காக பிறந்த தலைவரே, அமைதி என்ற மறு உருவமே, அமைதியின் எங்கள் பிறப்பிடமே அப்படின்னு சொல்லிட்டு யார ட்ரம்ப் அவர்களை ஏசிய நாடுகள்லாம் வந்து போற்றி புகழ்ந்துட்டு இருக்காங்க. அப்புறம் தான் நினச்சேன், இந்த போர்க்கப்பெல்லாம் எங்கே போயிட்டுருக்கு, வெனிசுலாவை நோக்கி போயிட்டுருக்கு. பெரிய அளவுக்கு திட்டத்தை தீட்டுறாங்க. எந்த நேரத்தில் எங்கே தாக்கல் நடத்துன்னு தெரியாது. இந்த அமைதியின் பிறப்பிடம் தான் ரஷ்யாவோட எல்லை பகுதியில் உக்காந்துட்டு நேட்டோ நாடுகளை அப்படி இப்படின்னு டியூன் பண்ணி எங்கள் தாக்கல் நடத்துக்கு பிளான் பண்ணுறாங்களா? அமைதி ஏற்படுத்துகிறேன், நான் ஆட்சிக்கு வந்த அடுத்த நாள் கண்டிப்பாக என்னால் வந்து அமைதி ஏற்படுத்த முடியும்னு சொன்ன இந்த தலைவர் தான் இன்றைக்கி வந்து இப்படி இருக்கிறாரான்னு என் மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டேன். அப்புறம் இன்னொரு விவகாரத்தையும் பார்க்க முடியுது. லிதுவேனியா வந்து நேற்று ஒரு பெலாரஸ்லேருந்து ஒரு பெரிய பலூன், அவங்களுடைய விமானங்கள்லாம் பறக்கிறதுக்கு வந்து தடை விதிச்சிருந்தாங்கல்ல, அந்த பலூன் வந்து இறங்கும்போது அதை தெரியாமல் போய் ஓப்பன் பண்ணால் உள்ளே வந்து ஒரே சிகரெட் ஸ்மெல், பயங்கரமான சிகரெட்டு புகையாக இருந்திருக்கான். அதை வந்து பெரிய ஒரு <coughs> டேஞ்சராக பார்க்குறாங்க. எனக்கு என்னென்ன பாருங்கள், அவ்வளோ பெரிய பலூனில் சிகரெட்டை பிடிச்சி பிடிச்சி ஊதி இருப்பாங்களா, இல்லை எப்படி பண்ணியிருப்பாங்க, அதை விட இவன் செத்து போயிருப்பாங்களே. அவ்வளோ பெரிய பலூனில், பெரிய பலூனுங்க, இவ்வளோ பெரிய பலூனுங்க, அது ஃபுல்லாக சிகரெட் புகையாக இருக்குன்றாங்க. ஏன்னா இப்படியெல்லாம் கூட அனுப்புவாங்களா? இல்லை, எனக்கு ஒன்றும் புரியல. ரொம்ப ஒரு காம்ப்ளிகேட்டடான இஷ்யூவாக இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய ஏரியா பகுதியில். ஃபைனலாக ஏசியன் சம்மிட்டோட முடிச்சிடலாம் நம்ம. ஜப்பானுடைய PM வந்து டக்காச்சி அவர்கள் கலந்துக்கிட்டாங்க. இன்னொன்று வந்து ஈஸ்ட் தைமூருடைய PM குஸ்மோ அவர்கள் கலந்துக்கிட்டார். அப்படியே அவர் வந்து முதல் முறையாக ஏசியன் சம்மிட்டில் வந்து அடுத்த ஒரு நாடாக அங்கீகரிக்கிறாங்க. அது உணர்ச்சி பொங்க தனது உணர்ச்சியை வெளிப்படுத்தியிருந்தார். அப்படியே சும்மா அதுக்கு முட்டி போட்டு ஒரு வணக்கம் வைக்கிறதா இருக்கட்டும், கொஞ்சம் தலைவர் டிஃப்ரெண்ட்டாக தாங்கிறாரு. கையில் போய் கூட ஆ ஊ அப்படின்ற மாதிரிலாம் ஆக்ஷன் கொடுத்தாரு. யாருப்பா இந்த தலைவர், எங்கேருந்துப்பா பிடிச்சிட்டு வந்தீங்கன்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. கொஞ்சம் கிரேசியாக இருக்கிறான்ற மாதிரியான விஷயம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.